Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் பத்து. கோபமாக பேசிக் கொண்டிருந்தவன்தான் என்றாலும் இப்படி திடீரென திரும்பி முறைக்கும் காரணம் புரியாமல் இப்போ என்னாச்சுன்னு தெரியலையே என்ற திகைப்புதான் ரித்திக்கு உண்டானது. அதில் அவனையே புரியாமல் மருட்சியாக ரித்தி பார்த்து கொண்டிருக்க வேகமாக தன் அலைபேசியில் எதையோ தேடி எடுத்து பார்த்தான் ஆரோன். அது ஒரு யூடியூப் சேனல். பரபரப்பான பின்னணி இசையோடு சக்கரவர்த்தி குழுமத்தின் இரு வாரிசுகளின் திருமணம் நடந்த விதம் பற்றி இப்போதே பல சர்ச்சைகள் உலா வந்து கொண்டிருக்கின்றன. யாருக்கும் எதற்கும் கட்டுப்படாத தற்போதைய தலைமை பொறுப்பில் இருக்கும் இருவர் வேறு பெண்களை விரும்பிக் கொண்டிருக்கும் போது ஏன் அவர்கள் காதலிக்கும் பெண்களை விட்டுவிட்டு மற்றொரு பெண்களோடு திருமணத்திற்கு தயாரானார்கள் என்ற கேள்வி இங்கு பலருக்கும் உண்டு. அதற்கான பதில் இப்போது நமக்கு கிடைத்திருக்கிறது. இத்தனை நாள் சொல்லப்பட்டது போல் குடும்ப பகை காரணமாக அவர்கள் காதலை ஒதுக்கி வைத்து திருமணத்திற்கு தயாரானார்களா, இல்லை இதில் வேறு காரணம் ஏதாவது உள்ளதா என்று தெரிந்து கொள்ள தொடர்ந்து பாருங்கள். இதை பற்றிய சரியான காரணம் கிடைக்காத நிலையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில் பேசிக் கொண்டிருந்தனர். ஆனால் இப்போது இந்த திருமணத்தில் நடந்த திடீர் பெண் மாற்றத்திற்கான காரணம் கிடைத்துள்ளது. அதை பற்றி உங்களிடம் தகுந்த ஆதாரங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கும் நான் உங்கள் விஜே ஹரிஹரசுதன் என ஏற்ற இறக்கங்களோடு அந்த சேனலில் பேசிக் கொண்டிருந்தான் ஒருவன். அதை கேட்ட ரித்திக்கு பயத்தில் விழிகள் நிலைக்குத்தி நின்றது. ஆரோனின் முகத்தை காணவே அச்சமாகும் அளவுக்கு அவன் முகம் இறுகி சிவந்து இருக்க கட்டுக்கு அடங்காத ஆத்திரத்தை அவன் அடக்க முயல்வது கன்னங்கள் இறுகுவதில் இருந்தே புரிய எதை சொல்லியும் தேற்ற முடியாத நிலையில் நின்றிருந்தாள் ரித்தி. அவளுக்குமே இது இத்தனை பெரிய பிரச்சனையாகும் என தெரியாதே. அவசரப்பட்டு காதலில் மனம் தடுமாறி கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டாள் ரித்தி. இப்போது அவியின் மூலம் அது பெரும் தவறு என புரிய அதை சரி செய்ய அவள் முயல அதற்கே ஆரோன் அனுமதிக்காத நிலையில் இது என்ன புது பிரச்சனை என்ற திகைப்போடு எச்சில் கூட விழுங்க முடியாத பயத்தோடு அவனையே பார்த்திருந்தாள் ரித்தி. அதற்குள் விளம்பர இடைவேளை முடிந்திருக்க சக்கரவர்த்தி குடும்பத்தின் இரு வாரிசுகளான ஆரோன் சக்கரவர்த்தி மற்றும் அவிரன் சக்கரவர்த்தி இருவரும் அக்கா தங்கையான ஒரே குடும்பத்தை சேர்ந்த இருவரையும் மணம் முடித்திருப்பது நாம் அறிந்ததே. இவர்கள் அந்த இரு பெண்களை காதலித்து வந்ததாகவும் எல்லை மீறி அவர்களோடு பல மாதங்களாக பழகிவிட்டு அவர்களை கை கழுவிவிட்டு இவர்களின் வசதிக்கு தகுந்த இடமாக பார்த்து வீட்டினரின் சம்மதத்தோடு திருமணம் செய்ய முயன்றதாகவும் நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இல்லையென்றால் முன்பே காதலித்தவர்களை விட்டுவிட்டு இவர்கள் ஏன் வேறு பெண்களை திருமணம் செய்ய வேண்டும் என பலரின் மனதில் கேள்வி எழுந்துள்ளதும் சரிதானே. அதுவும் இவ்வளவு குறுகிய காலத்தில் ஒருவேளை சக்கரவர்த்தி குடும்பத்தினருக்கு இந்த காதல் விஷயம் தெரிந்து குடும்ப கௌரவத்திற்காக இப்படி செய்தார்களா? இல்லை அந்த பெண்களை வெறும் யூஸ் அண்ட் த்ரோவாக பயன்படுத்தத்தான் ஏஆர்எஸ் மற்றும் ஏவிஎஸ் சகோதரர்கள் நினைத்தார்களா? இதற்கான விடையை தேடி சென்றபோதுதான் நமக்கு அதற்கான பதில் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் கிடைத்தது. எப்படி அந்த பெண்களை இவர்கள் காதலித்து ஏமாற்ற முயன்றார்கள் என சம்பந்தப்பட்டவர்களின் மூலமே விரிவாக தெரிந்து கொள்வோம் என விஜே சிறு இடைவெளி விட, அதுவரை முகம் இறுக கூர்மையாக அதையே பார்த்து கொண்டிருந்த ஆரோன் ரித்தியை நிமிர்ந்து பார்க்க அந்த பார்வைக்கே நான்கடிகள் தானாக பின்னால் பயத்தோடு நகர்ந்து பின்னால் இருந்த சுவரோடு ஒட்டி கொண்டு நின்றாள் ரித்தி. தன்னை அணைக்க முயன்ற அவியின் கரங்களில் இருந்து வேகமாக விலகி நின்றாள் ரிஷி. அதில் கேள்வியாக அவளை அவி பார்க்கவும், நான் செஞ்சது தப்புன்னு எனக்கே புரிஞ்சு போச்சு. இப்போ அதுக்காக நீங்க எனக்கு எந்த அக்கறையையும் காண்பிக்க வேண்டாம். அப்புறம் இதுவும் என் மனசை மாத்த நீ போட்ட நாடகமான்னு எப்போவாவது கேட்டாலும் கேட்பீங்க என்றாள் ரிஷி. நான் சொன்னது மட்டும்தான் இப்பவும் உனக்கு தப்பா தெரியுது இல்ல? நீ செஞ்சது தப்புன்னு உனக்கு புரியவே புரியாதா என லேசாக குறைய துவங்கிய கோபத்தோடும் அவள் உயிரை விட நினைத்தாள் என்று அறிந்த பதட்டத்திலும் பேசினான் அவி. நான் செஞ்சது சரின்னு எப்பவும் நான் சொல்லலையே. அதிலும் இப்போ உங்க கூட பேசின பிறகு நான் இல்ல, நாங்க செஞ்சது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு எனக்கு நல்லாவே புரியுது. போதும், எங்களை விட்டுடுங்க, நாங்க போயிடுறோம் என்று ரிஷி உணர்ச்சி வசப்பட்டு பேசவும், விடு விடுனா எங்க விடுறது, எப்படி விடுறது, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா நீ? எப்பவும் எல்லா விஷயத்திலையும் உன்னை மட்டுமே வச்சு யோசிக்காத. இந்த சமூகத்துல எங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கு, மரியாதை இருக்கு. ஏற்கனவே கல்யாணத்துல நடந்த விஷயங்கள் முழுசா தெரியலனாலும் இப்பவே அரசர் புரசலா தெரிய வந்து அதை வச்சு எங்களை எப்படி அசிங்கப்படுத்தலாம்னு எத்தனையோ பேர் காத்திருக்காங்க. இதுல இப்படி மூணே நாள்ல நான் போறேன்னு வந்து நின்னா என்ன சொல்ல சொல்ற என்று தன்னை மீறி உண்டான கோபத்தில் கத்தினான் அவி. அதில் ரிஷி பதிலின்றி அப்படியே நிற்க, இவ்வளவு எல்லாம் நியாயம் பேசினியே, இப்போ நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு. உன் கூட பழகினது நான் தானே. உனக்கு என்ன கேள்வி கேட்கவோ அந்த கல்யாணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லவோ எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா என்ன கல்யாணம் செஞ்சுக்க மனம் முழுக்க கனவுகளோடு மணவரை வந்த அந்த பொண்ணை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? அவளுக்கு இந்த அதிர்ச்சி எப்படி இருந்திருக்கும்? பிரச்சனை செய்யறதுன்னு முடிவு செஞ்சு இருந்தா அது ஏன் கடைசி நிமிஷம் வர நீ காத்திருக்கணும்? அது அந்த பொண்ணுக்கு எப்படி இருந்திருக்கும்? இவ்வளவு நேரமும் நீ, உன் தங்கை, உங்க மனசு, அதில் இருக்க காதல்னு அவ்வளவு பேசிக்கிட்டு இருந்தியே, அப்போ அந்த பொண்ணு அதுக்கு மனசுன்னு ஒண்ணு இல்லையா என்றான் அவி. உண்மையாகவே அவி சொல்லும் இந்த நொடி வரை அந்த பொண்ணை பற்றி ரிஷி யோசித்து கூட இருக்கவில்லை. நீங்க குடும்பத்தோட வந்து பிரச்சனை செஞ்சீங்க, நீங்க நினைச்சது நடந்தது. இதுல தப்பு செஞ்ச நான் அந்த தண்டனையை ஏத்துக்கிறேன். இப்பவும் சொல்றேன், உன்னை கல்யாணம் செஞ்சத நான் தண்டனைன்னு சொல்லல, அது நடந்த விதத்தை தான் சொல்றேன். இதுல சம்பந்தமே இல்லாம ஆரு, அபி, ஸ்ருதிகான்னு இத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன சொல்ல போற? இந்த கல்யாணம் நடக்காம இருந்திருந்தா நீயும் நானும் மட்டும்தான் பாதிக்கப்பட்டு இருப்போம். ஆனா இப்போ எந்த தப்பும் செய்யாத மூணு பேர் இதனால பாதிக்கப்பட்டு அவங்க வாழ்க்கைய இழந்துட்டு நிக்கிறாங்க. ஆனா நீ இப்பவும் வந்து நான் போறேன்னு என்ன விட்டுடுங்கன்னு உன்னை பத்தி மட்டும்தான் பேசுற, யோசிக்கிற. இப்போ நீ இங்க இருந்து போறதால என்ன மாறிட போகுது? இன்னும் எங்களுக்கு அசிங்கம்தான் ஆகும். இப்போ எதுக்காக இந்த டிராமா? அதை செய்யதானா என்றான் அவி. தன் அலைபேசியில் இருந்து பார்வையை ரித்தியின் பக்கம் திருப்பியவன், சொல்லுடி, நான் உன்னை காதலிச்சு ஏமாத்தினேனா என்று ஆரோன் கேட்கவும் இல்லை என வேகமாக தலையசைத்தவளுக்கு அதை வார்த்தைகளில் உச்சரிக்க கூட நான் ஒத்துழைக்கவில்லை. அடுத்து வெறும் காதலிச்சு மட்டும்தான் ஏமாத்தினேனா, இல்ல உன்னை எல்லா வகையிலையும் யூஸ் செஞ்சுட்டு தூக்கி போட்டேனா என்றான் ஒரு மாதிரி குரலில் ஆரோன். அதில் முகம் கன்ற ரித்தி விழிகளை மூடி கண்ணீரோடு தலையை குனிந்து கொள்ளவும் ஆரோன் அதுவரை நிறுத்தி வைத்திருந்த காணொலியை மீண்டும் ஓடவிட அதற்கேற்றாற்போல் அவன் சொல்லியதைப் போலவே அந்த விஜே பேசத் துவங்கினான்.
இங்க நமக்கு வர்ற சந்தேகம் என்னன்னா, இவர்களின் இந்த பழக்கம் வெறும் காதலோடுதான் நின்றதா, இல்லை பல பணக்கார வீட்டு பிள்ளைகள் காதல் என்ற போர்வையில் அழகான பெண்களின் வாழ்க்கையில் விளையாடுவது போல் அடுத்த நிலைக்கும் சென்று உள்ளதா? அதன் மூலம் அவர்கள் கர்ப்பமாக இருந்து அதை மூடி மறைக்கவே இந்த மணப்பெண் மாறிய திருமணமா என அறிந்து கொள்ள எண்ணி விசாரித்த போதுதான் நமக்கு திடுக்கிடும் பல தகவல்கள் கிடைத்தன. அதை பற்றி உங்களுக்கு நாங்கள் சொல்வதை விட சம்பந்தப்பட்டவர்களே பேசினால் நன்றாக இருக்கும் என உங்களுக்காக ரொம்பவே சிரமப்பட்டு இங்கு இவர்களை அழைத்து வந்திருக்கிறோம். இதோ அதை பற்றி நம்மிடையே பேச அந்த இரு பெண்களின் பெற்றோரே வந்திருக்கின்றனர். இவர்களின் பெண்களைத்தான் காதலித்து ஏமாற்ற அந்த இரு தொழில் ஜாம்பவான்களும் முயன்று இருக்கிறார்கள். என்ன நடந்தது என நேரிடையாக அவர்களிடமே நேரலையில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என தங்களுக்கு எதிரில் இருந்தவர்களை கை காண்பித்தான் ஹரிஹரசுதன். அதில் கேமராவிற்கு அந்த பக்கம் அன்பரசியும் அதியமானும் அமர்ந்திருந்தனர். அவர்களை அங்கு கண்ட நொடி ஆரோன் ஆத்திரத்தில் அருகில் இருந்த சுவரில் ஓங்கி குத்த அங்கு அலங்காரத்திற்காக தொங்கவிடப்பட்டிருந்த ஓவியம் உடைந்து சிதறியது. அதில் தன் பெற்றவர்களை அங்கு கண்ட அதிர்வில் இதை கவனிக்க மறந்து நின்றிருந்த ரித்தி திடீரென உடைந்து சிதறிய துகள்கள் தன்மேல் தெரித்து விழுந்ததில் ஆ என அலறி பின்னால் விழுந்தாள் ரித்தி. என்னடி நாடகம் போடுறியா? இப்போ நீ பயந்துட்ட, ம், இதை நான் நம்பணும் இல்ல என கேட்டு ஆரோன் நிறுத்த இதற்கு என்ன பதில் சொல்வது என தெரியாமல் ரித்தி பயத்தோடு அவனையே பார்த்து கொண்டிருக்க, என்னடி பதிலையே காணோம் என்றவன் ஒரு நொடி விழி சுருக்கி அவளை பார்த்தான். ஓஹோ, இதுதான் உங்க நெக்ஸ்ட் பிளானா? இதுக்காக தான் இவ்வளவு காலையிலேயே அப்படியே நல்லவ போல வேஷம் போட்டு இங்க இருந்து கிளம்பினியா? அதாவது உன்னை பெத்த தெய்வங்க அங்க உட்கார்ந்து நீலி கண்ணீர் வடிக்க நீ ம் நீ மட்டுமா இல்ல உங்க அக்காவுமா? அநேகமா ரெண்டு பேரும் சேர்ந்துதான் பொட்டிய கட்டி இருப்பீங்க. நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து கிளம்பி எஸ்கேப் ஆகணும்னு இது பக்கா பிளான் தான். இதுல நான் உன்னை தடுப்பேன்னு நீ எதிர்பார்த்து இருக்க மாட்ட இல்ல? இப்போ உங்க பிளான் படி நீ வெளியே போகலனா அடுத்த மூவ் கொஞ்சம் சொதப்பி இருக்கணுமே. உன்னை எதிர்பார்த்து உங்க அக்காவும் வெளியே போய் இருக்க மாட்டாதானே என்றவன் கதவை திறந்து வேகமாக வெளியே செல்ல முயல, ஆரு அவி என்ற அரசனின் அழைப்பு கீழிருந்து சற்று பதட்டத்தோடு கேட்டது. அதில் இருவரும் ஒரே நேரத்தில் வெளிவர தன் கையில் இருந்த ஐபேடை அவர்கள் முன் நீட்டி, என்னப்பா இதெல்லாம், இப்படி அங்க போய் உட்கார்ந்து இருக்காங்க, எது நடக்க கூடாதுன்னு மனசே இல்லாம இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சோமோ, அதுவே இப்போ நடந்தா என்ன அர்த்தம் என்றார் கவலை குரலில் அரசன். அதில் ஆரோன், நான் பாத்துக்கிறேன் டேட் என இவர்களை புரியாமல் பார்த்த அவி, என்ன விஷயம் டேட் என்றான் குழப்பமான குரலில். அதில் திரும்பி அவனை முறைத்த ஆரோன், ரிஷியும் வெளியே செல்ல தயாராக இருப்பதைக் கண்டு, காதல் மயக்கத்திலேயே இல்லாம உன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பாரு என்றான் எரிச்சல் குரலில் ஆரோன். அதில் அவிக்கும் கோபம் வர எதையோ சொல்ல அவன் முயல, இப்போ உன் ஒய்ஃப் வீட்டை விட்டு வெளியே போறேன்னு தானே சொன்னான் என்று ஆரோன் கேட்கவும் யோசனையாக அசைந்தது அவியின் தலை. இதத்தான் சொன்னேன் என்று வெறுப்போடு துவங்கி அனைத்தையும் ஆரோன் சொல்லி முடிக்க நம்ப முடியாத அதிர்வோடு திரும்பி ரிஷியை பார்த்தான் அவி. அதில் இதையெல்லாம் கேட்டு அவனுக்கு மேல் அதிர்ந்து நின்றிருந்த ரிஷி, இல்ல என வேகமாக தலையசைப்போடு எதையோ சொல்ல முயல, போதும் உன் நடிப்பு என்று ஆத்திரத்தோடு ஒலித்தது அவியின் குரல். இத்தனை நாள் அவன் கோபப்பட்டு இருந்தாலும் இது போன்ற ஒரு குரலில் இதுவரை அவன் பேசி கேட்டதே இல்லை ரிஷி. அதில் அவள் அப்படியே நிறுத்த, சூனியக்காரிங்க இப்படி திட்டம் போட்டு என் குடும்பத்தை கெடுக்க என் வீட்டுக்குள்ளேயே வந்து இருக்காங்களே என்ற அரசியின் குரல் கீழிருந்து கேட்டது. அங்கு அனைவரும் அமர்ந்து இதையே பார்த்து கொண்டிருப்பது தெரிய வேகமாக அங்கு விரைந்தான் ஆரோன். இப்போ என்னாச்சு பாட்டி, எதுக்கு இந்த சத்தம் என்றான். என்ன கண்ணா நீயே இப்படி கேக்குற? இப்படி உலகம் எல்லாம் பாக்குற அளவுக்கு நம்ம குடும்பத்தை அங்க அசிங்கப்படுத்திட்டு இருக்காளே என்றார் அரசி. இதெல்லாம் என்ன ஆரோ, இப்படியெல்லாம் நம்ம குடும்பத்துல இதுக்கு முன்ன நடந்ததே இல்லையே என பிரபாவும் கண்ணை கசக்க, மாம் என்ன இது, இதுக்கெல்லாமா அழுவாங்க என்ற ஆரோனை கவலையாக பார்த்தவர், என் பிள்ளைங்க மானம் மரியாதை அங்க காத்துல பறக்குதுப்பா, நான் அழாம என்ன செய்ய என்றவருக்கு அந்த அவமானத்தை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அவரும் ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர்தான். அங்கும் சரி இங்கும் சரி இது போன்ற அசிங்கங்களை எல்லாம் பிரபா பார்த்ததே இல்லை. குடும்ப விஷயத்தை இப்படி பொது இடத்தில் போய் பேசிக் கொண்டிருப்பவர்களைக் கண்டு ஆத்திரம் உண்டான அதே நேரம் அதற்கு காரணமானவர்களை இன்னும் இங்கு வைத்திருக்கும் கோபமும் சேர்ந்தே எழுந்தது. இதுக்கெல்லாம் காரணம் இவங்க ரெண்டு பேரும் தானே. இந்த வீட்டு படிய மிதிக்க கூட தகுதியில்லாத இவங்கள மருமகள்களா வீட்டுக்குள்ளேயே கொண்டு வந்து வச்சிருக்கோம். இன்னும் என்னதான் வேணுமா அந்த அம்மாவுக்கு? அவங்க என்ன கேக்குறாங்களோ அதை கொடுத்துடு ஆரு. எனக்கு இந்த அசிங்கத்தை எல்லாம் கண் கொண்டு பார்க்க முடியல என்றார் பிரபா. அவங்க பேராசைக்கு அளவே இல்லமாம். நீங்க கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் அவங்களுக்கு பத்தாது. அடுத்து உங்க அம்மா வீட்டு சொத்தும் சேர்த்து வேணும்னு வந்து நிப்பாங்க. உங்க அண்ணனுக்கு வேற பையன் இல்ல. அந்த லேடி அவங்களையே பழகி உங்க அண்ணன் ஏமாத்திட்டாருன்னு சொன்னாலும் சொல்லும். அப்போ என்ன செய்வீங்க? இதுங்க எல்லாம் காசுக்காக என்ன வேணாலும் செய்யற கும்பல் என்றான் முகத்தை சுழித்தபடி ஆரோன்.
இதையெல்லாம் இத்தனை பேர் முன் நின்று கேட்க வேண்டி உள்ளதே என ரிஷி மற்றும் ரித்திக்கு அவமானமாக இருக்க, இவர்கள் இப்படி பேச காரணமே தன் அன்னைதானே என எண்ணி எதிர்த்து பேசக்கூட முடியாமல் கண்ணீரோடு நின்றிருந்தனர் இருவரும். ஆரோன் சொன்னதை கேட்டு திகைத்திருந்த பிரபா, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா ஆரு? செய்யாத தப்புக்கு தண்டனையா இப்போவே இதுங்களை உங்களுக்கு கட்டி வச்சிருக்கோம், இதுல இப்படியெல்லாம் அவ பெயர் என்று கட்டுப்படுத்த முடியாமல் அழுதார் பிரபா. மாம், எதுக்கு இப்போ இப்படி ஒரு அழுகை? நீங்க இப்படி அழவா பிள்ளைன்னு உங்களுக்கு நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம், என்ன அவி என இத்தனை நாளில் முதன் முறையாக இயல்பாக அவியை பார்த்து கேட்டான் ஆரோன். அதில் இவ்வளவு நேரமும் செய்வதறியாது குற்ற உணர்வோடு நின்றிருந்த அவி, அதானே உங்களை இப்படி அழவிட்டவங்களை நாங்க அப்படியே விட்டுடுவோமா என்ன என்றான் ஆரோனின் அருகில் வந்து நின்று அவி. இது விளையாட்டு விஷயம் இல்ல ஆரோ, பிரச்சனை பெருசாகிடுச்சு. அந்த அம்மா அங்க போய் என்னென்னவோ பேசிட்டு இருக்குது. இது எப்படியெல்லாம் நம்ம பெயரை கெடுக்க போகுதோ என அரசன் கவலையாக கூறவும், அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது டேட், don't worry என்றான் ஆரோன். என்ன ஆரோ இவ்வளவு ஈஸியா சொல்ற என குழப்பமாக அவர் கேட்க, அவங்களுக்கு தேவையானதை சொல்ல அந்த மீடியாவுக்கு அந்த ரெண்டு பேர் இருக்காங்கன்னா நமக்கு தேவையானதை சொல்ல ம்ஹும் நாம சொல்ல வைக்க நமக்கும் இங்க ரெண்டு பேர் இருக்காங்களே டேட் என்றான் இலகுவாக. தோள் குலுக்கியபடி எதிரில் நின்றிருக்கும் ரிஷி மற்றும் ரித்தியை பார்த்து ஆரோன். அதில் அங்கிருந்த அனைவரும் அவனை குழப்பமாக பார்க்க, இவங்களை வச்சு உண்மையா என்ன நடந்ததுன்னு அதே போல பேச வைக்கலாம்னு சொல்றியா என்றார் குழப்பமும் அதிர்வுமாக அரசன். அதெல்லாம் என்ன தேவைக்குங்கிறேன் என புன்னகைத்தவாறே கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தவனின் விழிகளில் வழிந்த விஷமத்திலேயே அவன் மனதில் எதுவோ இருப்பது அங்கிருந்தவர்களுக்கு புரிந்தது. அவங்களுக்கு தான் வெட்கம் மானம் எதுவும் இல்ல, எனக்குமா இல்ல என்றவனை கூர்மையாக பார்த்த அவி தன் உடன் பிறந்தவனின் மனதை படிக்க முயன்றான். அதை பற்றி பிரபா எதையோ மகனிடம் கேட்க முயல அறைக்குள் இருந்து தடார் என்ற சத்தம் கேட்டது. அதில் அனைவரும் பதறிக்கொண்டு அங்கு செல்ல சக்கரவர்த்தி மார்பை பிடித்து கொண்டு நிலை குலைந்து சரிந்திருந்தார்.